ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logi channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Erode to Modakurichi road Oothukuzhi bus ஸ்டாப்லேயே அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. வீடு கட்டி குடியேற மிகச்சிறந்த இடம் தாங்க. சுற்றிலுமே குடியிருப்புகள் நிறைந்த பகுதி தாங்க. அருகாமையில் பார்த்தீங்கன்னா முக்கிய பள்ளி கல்லூரிகள் அமைந்துள்ளதுங்க. முப்பத்தி அஞ்சுக்கு ஐம்பத்தி அஞ்சு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. தெற்கு பார்த்த சைட்டு தாங்க இது. நல்லா வாஸ்து முறைப்படி அமைந்துள்ளதுங்க. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளதுங்க. டிடிசிபி அப்ரூவல் ஃப்ளாட்டு தாங்க இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு கட்டுவதற்கு மிகச்சிறந்த இடம் தாங்க இது. இந்த இடத்தோட விலை ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரம் சொல்கிறாங்க. மேலும் இந்த இடத்த பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.